கால் பக்கெட் தண்ணி எடுத்து அதில் 3 சுரத்தை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒற்றை கொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. காட்டன் துணி ஒன்று எடுத்து தண்ணியில் நனைச்சி அந்த ஒட்டடை கொம்பில் நல்லா கட்டி விட்டுருங்க. கட்டிட்டு திரும்ப அந்த தண்ணியில் நனைச்சி ஒட்டரை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அடித்து விட்டுருங்க. ஒட்டடை சீக்கிரமாக சேராது, கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை இருக்காது. இந்த
உங்கள் கேஸ் ஸ்டவ் ஒரு நாள் வாஷ் பண்ணி மறுநாள் பார்த்தா இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுது. அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு டல்கம் பவுடர் எடுத்து கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா ரப் பண்ணி கொடுங்க. ரப் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் ஒரு பனியன் கிளாத் வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அப்புறம் உங்களோட கேஸ் ஸ்டவ் நல்லா பல பலன்னு மினுமினுன்னு இருக்கும்.
அடிக்கடி சப்பாத்தி பூரியும் வீட்டில் செய்கிறீங்களா? அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம அந்த சப்பாத்தி தேய்க்கிறதுக்காண்டி கொஞ்சமாக மாவு கிண்ணத்தில் எடுத்து வச்சு தேய்ப்போம். அப்புறம் மீந்து போன மாவை கீழே தான் போடுவோம். அந்த மாதிரி அந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு காலியான நெய் டப்பா எடுத்து அதோட மூடியில் நிறைய ஹோல்ஸ் போட்டு அந்த டப்பாவில் கொஞ்சமாக கோதுமை மாவு நிரப்பி இந்த மூடியை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் கொஞ்சமாக தூவி சப்பாத்தி தேய்ச்சா மாவும் வேஸ்ட் ஆகாது, க்ளீனாகவும்.